Nilgiri மாவட்டத்தில் உள்ள உதகை, குன்னூர் மற்றும் கூடலூர் ஆகிய மூன்று தொகுதிகளுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு வெளியிட்டார். உதகை சட்டமன்ற தொகுதியில் தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தோரு ஆண்கள், ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று பெண்கள், இதர வாக்காளர்கள் பதினோரு பேர் என மொத்தம் ஒரு லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து நானூற்று ஐந்து வாக்காளர்கள். கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதியில் தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு ஆண்கள், ஒரு லட்சத்து எழுநூற்று இருபத்தி ஏழு பெண்கள், இதர வாக்காளர்கள் மூன்று பேர் என மொத்தம் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு வாக்காளர்கள். குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் தொண்ணூறாயிரத்து முப்பத்தி எட்டு ஆண்கள், ஒரு லட்சத்து ஐநூற்று ஒரு பெண்கள், இதர வாக்காளர்கள் நான்கு பேர் என மொத்தம் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்று வாக்காளர்கள். மூன்று தொகுதியிலும் சேர்த்து மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று ஒரு ஆண் வாக்காளர்கள், மூன்று லட்சத்து ஐயாயிரத்து நாற்பத்தோரு பெண் வாக்காளர்கள், இதர வாக்காளர்கள் பதினெட்டு பேர் என மொத்தம் ஐந்து லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து இருநூற்று அறுபது வாக்காளர்கள் உள்ளனர். கடந்த அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலுக்கு பின் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை பெயர் சேர்ப்பு, நீக்கம் உள்ளிட்ட பணிகளுக்கு பின் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது பேர் சேர்க்கப்பட்டும் நான்காயிரத்து அறுநூற்று இருபது பேர் நீக்கப்பட்டும் உள்ளனர். சென்ற வரைவு வாக்காளர் பட்டியலுடன் ஒப்பிடும்போது இறுதி வாக்காளர் பட்டியலில் ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்காளர்கள் அதிகரித்துள்ளனர்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.